நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அந்த வீடியோவில் வந்து ஒரு அருமையான GIR CROSS சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக வெவ்வேறு பதிவுகளிலிருந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நான்கு பல் மாடுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மடிக்கோச்சம் இல்லாத மாடுங்க. நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம். மாடு வந்து சுழியெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாடை பார்த்தீங்கன்னா கிர் கிராஸில் வருங்க. நல்லா தலை தலையத்துலேயே வந்து நல்ல கரை வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. பால்லையுமே வந்து கூடுதலான ஃபேட்டசனஃப் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. கிளைமேட் ஆப்ஷனில் பிரச்சனை இருக்காதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக பத்து நாள் டைம் இருக்குதுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. ஐம்பத்தி ஐயாயிரம் வந்து ஃபிக்ஸட் ரேட்டுன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. புதுக்கோட்டை சர்க்கிள்குள்ளே FREE DELIVERY பண்ணிடலான்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. நியூ இயர்க்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு புதுக்கோட்டை பகுதியில் ஃப்ரீ டெலிவரிங்க. நான்கு பல் மாடுங்க. கன்று போடுறதுக்கு பத்து நாள் டைம் இருக்குதுங்க. ஒரு அருமையான GIR CROSS மாடுங்க. ஐம்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையோட கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியில் கொடுத்துருக்குறேங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து மாட்டுக்கா தரப்புலேருந்தே பண்ணி கொடுக்குறாங்க. நியூ இயர்க்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணுற பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு வந்து புதுக்கோட்டை சர்க்கிளில் ஃப்ரீ டெலிவரின்னு சொல்லியிருக்கிறாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவை நீங்கள் தொடர்ந்து பெறணும்னா தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.